உலக பூமி தினத்தை முன்னிட்டு கடல் வளத்தை பாதுகாக்கும் வகையில் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் சார்பாக கட்டிட கலை மற்றும் உள் வடிவமைப்பு துறை சார் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஒன்றிணைந்து சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் நெகிழி உள்ளிட்ட பல்வேறு நச்சுப் பொருட்களால் பாதிக்கப்படும் கடல் உயிரினங்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதனை விளக்கும் விதமாக மணல் சிற்பம் அமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பெசன்ட் நகர் கடற்கரைக்கு வரும் பொது மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற இந்த பிரச்சாரத்தில், மனித நடவடிக்கைகளின் சுற்றுச்சூழல் தாக்கம் குறித்தான சமூக பங்கேற்பு மற்றும் உரையாடல்கள் மூலம் ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும், கடல்வாழ் உயிரினங்கள் பல்வேறு அச்சுறுத்தலுக்கு உள்ளாவதோடு மட்டுமல்லாமல் மாசு அளவுகள் அதிகரித்து வரும் சூழலில் அதனை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த கடற்கரையில் மணல் சிற்பம் அமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்துள்ளதாக நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த உலக பூமி தின விழிப்புணர்வு நிகழ்வில் மாணவர்கள் கடல் வளம் மற்றும் சுற்றுச்சூழல், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பூமியை பாதுகாப்போம் என்பதனை வலியுறுத்தும் வகையில் கைகளில் பதாகைகளை ஏந்தியபடி கடற்கரைக்கு வருகை தந்த பொது மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இதில் எஸ்ஆர்எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், கட்டிடக் கலை மற்றும் உள் வடிவமைப்பு துறை சார் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள், சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் தன்னார்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
S R M Institute of Science and Technology, School of Architecture and Interior Design சார்பாக நாங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். ஃபேக்கல்டிஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து நம்ம வேர்ல்டு எர்த் டே கொண்டாடுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். நம்ம பார்த்தோம்னா ஓஷன் பொல்யூஷன், பிளாஸ்டிக் பொல்யூஷன் ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கு. மனிதர்களோட தேவைகள் அதிகமாக அதிகமாக இங்கே நமக்கு பொல்யூஷன்ஸ் அதிகமாகுது. நம்ம மட்டும்தான் பாதிக்கிறோமா அப்படின்னா கிடையாது. இங்கே கடல் வளம் ரொம்ப பாதிக்கப்படுது, மீன்கள் பாதிக்கப்படுது. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மணல் சிற்பம் ஒன்று பண்ணியிருக்கோம். அதில் எப்படியெல்லாம் வந்து மீன்கள் பாதிக்கப்படுது, கடலில் இருக்க உயிரினங்கள் பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நாங்கள் விவரித்து அந்த சிற்பத்தை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நம்ம இது நம்மளோட ஒரே நோக்கம் என்னன்னா, இதன் மூலமாக ஒரு ரெண்டு பேர் இந்த பொல்யூஷன் விட்டு வந்தாங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறதை நிப்பாட்டினாங்க அப்படின்னா ரொம்பவும் சந்தோஷப்படுவோம். என் என்னோட team School of Architecture and Interior Design Kattankulathur S R M I S T சார்பாக கண்டிப்பாக நீங்களும் பிளாஸ்டிக்கை விடுவீங்கன்ற நம்பிக்கையில் நன்றி, வணக்கம்.
Uh, good morning, everybody. This is our team from School of Architecture and Interior Design, S R M I S T Kattankulathur campus. So we are doing a campaign on ocean pollution.
And uh, we are actually depicting it through sand art. Uh, so the team is here to depict how we affect the planet by the usage of uh, plastic. So it is an awareness program by the students and the faculty team here. So it is on the topic of Earth Day and creating awareness on how we can save our earth by minimizing our uh, work or our usage of plastic. I hope this uh, event will create a bit of an awareness within the young minds around, and we will stop the usage of plastic in the fu- uh, future for a sustainable uh, cities. Thank you.
Good morning to one and all. Uh, we from School of Architecture and Interior Design, S R M Institute of Science and Technology, Kattankulathur, are here today to celebrate the Earth Day, which had fallen on, which fell on twenty-second April twenty twenty-five. To commemorate Earth Day, we are here today. The whole idea of this sand art sculpture is to um, uh, make people aware about the pollution we are causing to the water bodies, especially the ocean in today's context. Uh, இது எல்லாருக்குமே தெரியும், ஓஷன் பொல்யூஷன்னா என்னெல்லாம் பண்ணுறோன்னு எல்லாருக்குமே தெரியும். எங்களோட இன்டென்ஷன் ஏன் இந்த சாண்ட் ஆர்ட் ஸ்கல்ப்சர் பண்ணுறோன்னா, ஒரு லேமேனுக்கு கூட புரியணுன்றதுக்கு. நம்ம எவ்வளோதான் ப்ரோஷரோ ஒரு டாக் சீரீஸோ என்ன பண்ணாலும் அது அந்த மொமெண்ட்டில் இருக்கும், அவ்வளோதான். இப்போ எங்களோட இன்டென்ஷன் வந்து என்னென்னா, இந்த ஸ்கல்ப்சரை பார்க்கும்போது எத்தனையோ பேர் இன்றைக்கி வந்திருக்காங்க. அதனால தான் சண்டே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் இதை. ஏன்னா நிறைய ஃபுட்ஃபால் இருக்குன்றதுனால அவங்க ஒரு ஒரு தடவை பார்க்கும்போதும் எங்களோட இன்டென்ஷன் என்ன, ஒரு ஒரு சிட்டிசனுக்கும் அந்த ஒரு பிஞ்ச் ஆஃப் கில்ட், நம்ம வந்து இந்த குப்பையை இங்கே போடுறோம், இந்த பிளாஸ்டிக்கை இங்கே போடுறோம், எவ்வளோ பொல்யூட் பண்ணுறோன்னு ஒரு பிஞ்ச் ஆஃப் கில்ட் வந்து இருந்து ஒருத்தர் வந்து மாறினாங்களா கூட இந்த ப்ரோக்ராம் அதோட சக்ஸஸாக நாங்கள் நினச்சிக்கிறோம். ஏன்னா வந்து ஒரு லேமேன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு த்ரீ டி விஷுவலைசேஷன் பா நாங்கள் பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்களுக்கு இன்னும் நல்லா அது மைண்டில் போய் ரிஜிஸ்டர் ஆகும். அதுவும் இல்லாமல் வந்து நம்ம வாய் வார்த்தையாக சொல்கிறதோ ஒரு படத்தில் காமிச்சா கூட அவங்களுக்கு அவ்வளோவா புரியாது. ஆனால் இது காலையிலேருந்து இருக்குது. எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், எங்கள் என்டையர் டீம் ஆஃப் ஆர்கிடெக்சர் வந்து நேற்று ஈவினிங்லேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நைட்டெல்லாம் இங்கே இருந்தால் ஒர்க் பண்ணாங்க. எங்களோட இன்டென்ஷன் வந்து சொசைட்டிக்கு என்ன மெசேஜ் போகணுன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து சேர்ந்து முடிவெடுத்து நம்மளாவே டிசைட் பண்ணி பண்ணாதான் இதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதனால் வந்து என்னோட ரிக்வெஸ்ட் என்னென்னா, இந்த ஆர்ட் ஸ்கல்ப்சரை பார்க்கும்போது நமக்கு இன்னும் நல்லா லேமேனுக்கு நல்ல இம்பேக்ட் வரும், நல்லா புரியும் உங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், அதோட விளைவுகள் என்ன. அதனால் வந்து நான் ஒவ்வொருத்தரையும் தாழ்மையுடன் I request each and every one of you humbly to take part in this event and see to that you spread the message to each and every one of us here and contribute to minimizing the pollution which we are causing to the ocean. Thank you. Uh, today, uh, Today we have with us uh, Mona Shri, our first year B Arch architecture student from School of Architecture, Kattankulathur, S R M campus, Kattankulathur. Uh, I uh, request, uh, she is a national level swimmer, and I request her to uh, say a few words.
As a swimmer நான் வந்து இங்கே பீச்லலாம் சர்ஃபேஸில் பண்ணும்போது அது ரொம்ப பொல்யூட்டடாக இருந்துச்சுன்னா அது எங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்லாகவோ இல்லைனா ஏதாச்சும் இருக்கலாம். அதுவும் இல்லாமல் இப்படி பொல்யூட் பண்ணும்போது உள்ளே இருக்க லிவிங் லிவிங் திங்ஸும் ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால நாங்கள் ஸோ நாங்கள் காலையிலேருந்து இதுக்கு இதை அவேர்னஸ் பண்ணுறதுக்காக தான் இங்கே இந்த ஸ்கல்ப்சர் பண்ணிகிட்ருக்கோம். So yeah, save earth.
So uh, here, as you can see that we guys are assembled over here, and now it's uh, eight A M and already the sun is, sun is already scorching us. But uh, people, most, most of them you see here are assembled here from the night. They have done all this work overnight, and we have to like gi-, give them a good salutation for what work they have done. And from now we are gonna, from now we are gonna con-, uh, continue and gonna help them. Uh, this is S R M Kattankulathur. Thank you.
Thank you.